இந்த ரமலான் மாதத்திலே நாம் நோன்பு வைத்த நிலையில் அந்த நோன்பில் நாம் செய்த ஒரு சில தவறுகள் மன்னிக்கப்படுவதற்காக நபிகள் நாயம் சல்லா அலையஸ்லம் அவர்கள் ஃபித்ரா என்ற ஒரு கடமையை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள் வீட்டில் உள்ள அனைவர் மீதும் அது கடமை சிறுவர் பெரியவர் ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே அந்த ஃபித்ரா என்ற தொகையை நம்ம கொடுக்கணும் அதில் என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு சாவு அளவுக்கு நீங்கள் கொடுங்க அப்படின்ட்டு இருக்கிறாங்க ஒரு சாவு என்பது நம்ம கையில் நாலு அளவுக்கு அளந்து போடுறது நாலு தடவை அளந்து போட்டால் ஒரு சாவுன்னு அர்த்தம் அப்போ அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கிலோ வரும் அப்படின்னு சொல்லி கணித்து அதற்கான ஒரு பித்ரா தொகைகளை அறிவித்திருக்கிறார்கள் தனிப்பட்ட முறையில் கொடுத்தா யாராவது ஒரே ஆளே எல்லா வீட்லேயுமே வசூல் பண்ணி போயிடுவாங்க அந்த அந்த காலத்தில் அப்படி தானே நம்ம இப்போ வந்து ஒரு அறிவிப்பு செஞ்சு ரசுல்லாவுடைய வழிமுறை பிரகாரம் அறிவிப்பு செஞ்சு ஜமாத்து சாருகாக அறிவிப்பு செஞ்சு அதை மொத்தமாக வசூல் பண்ணி எல்லா ஏழைகளை பார்த்து கொடுக்குறோம் ஆனால் பல இடங்கள் எப்படி இருக்குன்னா ஒரே ஆள் எல்லார் வீட்லேயுமே வசூல் பண்ணிட்டு போயிடுவார் அப்போ அதுக்காக நம்ம என்ன அறிவிப்பு செஞ்சுருக்கோன்னு சொன்னால் நீங்கள் இந்த நூற்றி முப்பது ரூபாவில் இருந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ள ஒரு தொகையை நீங்கள் நிர்ணயம் செய்து இதன் அடிப்படையில் இந்த என்ன செய்யுங்க பித்ரா தொகையை கொடுங்க அப்படி ஒரு ஆள் உதாரணத்துக்கு ஐம்பது ரூபா அரிசி சாப்பிட்றாருன்னா ஐம்பது ஐம்பது நூறு நூற்றி இருபத்தஞ்சி ரூபா அப்போ ஒரு அஞ்சு ரூபா அது தர்மம் ஆயிரும் அதிகப்படியாக கொடுத்தா அது நன்மை தானே ஒரு நாற்பது ரூபா சாப்பிட்றா நூறுரூவா ஆகும் அதிகப்படியாக கொடுத்தாருன்னா அது தர்மம் இல்லை அவர் நூறுரூவா கொடுத்தாலும் போதும் அவர் அணி கணெக்ட் பண்ணி இது நம்ம நாற்பது ரூபா அரிசி சாப்பிட்றோம் அப்போ நாற்பது நாற்பது எண்பது ஒரு இருபது நூறுரூவா நூறுரூவா கொடுத்தா அது மார்க்கு அடிப்படையில் கடமையாகிடும் இருபது ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தா அது தர்மமாக ஆகிவிடும் ஏன்னா அவர் வீட்டுக்கு கொண்டு கொடுக்கும்போது போது அரிசியை மட்டும் கொடுக்குறதில்ல அரிசி அமையக்கு உண்டான எல்லா வகைக்கு உண்டான தேவையான பொருட்களையும் சேர்த்து தான் என்ன செய்கிறோம் ஒரு இரநூறுவாயிலேருந்து முந்நூற்றம்பது ரூபாய்க்கு உண்டான பொருளை நம்ம கொடுக்குறோம் அப்போ அந்த மாதிரி கொடுப்பதுனால நமக்கு கடமையான ஒரு பொருளாதாரத்தங்கிறது குறிப்பிட்ட ஒரு அமௌண்டு அதற்கு மேலே உள்ளது வந்து தர்மம் என்ற ஒரு நிலையில் ஆயிரும் அதனால் கண்டிப்பாக நம்ம என்ன செஞ்சோம் நம்ம கனெக்ட் பண்ணி நம்மளால் இயன்ற அளவுக்கு அதை உடனடியாக கொடுத்தா தான் அதற்கு உண்டான பொருளாதாரத்தை வசூல் பண்ணி என்னென்ன தேவைகள் எவ்வளோ இருக்குது எவ்வளோ பேர் கொண்டு கொடுக்கணும் அந்த ஆர்டர் பண்ணுறதுலாம் இருக்குமா இல்லையா ஏன்னா பிறந்த தொழில்க்கு முன்னாலே நம்ம அதை கொடுத்துடணும் அப்போ அந்த மாதிரி உடனடியாக கொடுப்பதற்குண்டான முறையான காரியங்களை செய்து எல்லா இடத்துல நன்மை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹரப்புலையும் நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி உடைபெறுகிறேன் வாகருத்தான சொன்னால்